இது போல உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டுல பல பகுதிகளில் ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து நம்ம கூட இருந்தவங்க அங்கே முக்கிய நிர்வாகிகளாக நம்மால் உயர்த்தப்பட்டவர்கள் விலை போனாலும் கூட இன்றைக்கு இயக்கம் பல இக்கட்டுகளையும் இடர்பாடுகளையும் பின்னடைவுகளையும் தாண்டி சிறப்பாக செயல்பட முடிகிறது என்றால் அங்கே அதற்கு காரணம் லட்சோப லட்சம் தொண்டர்கள் என்னோடு அன்றைக்கு ஆர் கே நகர் தொகுதியிலே அணிவகுத்தவர்கள், மதுரை மேலூர் மாநாட்டிலே என்னோடு பயணிக்க தொடங்கியவர்கள் எவ்வளவு உயிரோட்டமாக இருக்கின்ற பொழுது யாரை கண்டும் நாம் எதற்காகவும் அச்சப்பட தேவையில்லை. யாரோ ஒரு சிலர் நாம் கொடுத்த பதவியை காட்டி விலை போகிறவர்களை புறந்தள்ளிவிட்டு அந்த பதவிக்கு அடுத்த நாளே அவர்களை விட தகுதியானவர்களை நியமனம் செய்யக்கூடிய இடத்தில்தான் நமது இயக்கம் இருக்கிறது.